அதிசயத்தின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று சீனாவில் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடந்த சம்பவத்தில் நிகழ்ந்த அதிசயத்தை குறித்து நாம் பார்க்கலாம். சுதந்திர நாடுகளைப் போல் அல்லாமல் சீனாவில் கிறிஸ்துவை பற்றி திறந்த வெளியில் பிரசங்கிப்பது கிறிஸ்தவர்களுக்கு எப்போதும் சாத்தியமற்றது. அவர்கள் அனுமதிக்கப்பட்ட ஒரே நாள் சந்திர புத்தாண்டின் போது கிறிஸ்தவ வழிபாட்டு குழுக்களையும் நடன கலைஞர்களையும் அனுப்பும் போது சுவிசேஷ நற்செய்தியை வழங்கிய பின்னர் நோய்வாய்ப்பட்டவர்களுக்காக ஜெபம் செய்வார்கள். இருப்பினும் ஹெனானில் அது அவ்வாறு இல்லை. போலீஸ் அதிகாரிகளின் ஒரு குழு திடீரென்று தங்கள் கார்களில் வந்து தலைமை போலீஸ் தனது கையை நீட்டி பிரசங்கிகளின் குழுவை சுட்டிக்காட்டி அந்த பிரசங்கிகளை கைது செய்யுமாறு தன்னோடு இருந்தவர்களுக்கு உத்தரவிட்டார். உடனே தலைமை போலீஸ் அதிகாரி தனது கை நீட்டப்பட்ட நிலையில் உறைந்து போய்விட்டதை உணர்ந்தார். அதை திரும்ப மடக்க முடியவில்லை. அவருக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பல மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டனர். ஆனாலும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. பாதிக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி மிகவும் விரக்தி அடைந்த போது தலைமை அதிகாரியின் கீழ் பணிபுரியும் மற்றொரு போலீஸ்காரர் அவரிடம் வந்து, ஐயா, இது நான் வேதாகமத்தில் படித்த ஒரு சம்பவத்தை நினைப்பூட்டுகிறது என்றார். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கும்படி போலீசாரிடம் கேட்டான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்க கூடாதபடிக்கு மரத்து போயிற்று என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. இப்போது தலைமை போலீஸ் அதிகாரி, நான் என்ன செய்வேன் என்று கூச்சலிட்டார். மற்றவர், நீங்கள் கைது செய்ய விரும்பிய பிரசங்கிகளில் ஒருவரை அழைத்து உங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறு கேட்பது நல்லது என்று பதிலளித்தார். பின்னர் போலீசார் மிகவும் மரியாதையுடன் பிரசங்கிகளிடம் சென்று தங்கள் அதிகாரிக்காக பிரார்த்தனை செய்ய வருமாறு கெஞ்சினர். சுவிசேஷர்களில் ஒருவர் வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தபோது அவர் தேவனிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கியவுடன் தலைமை அதிகாரியின் கை குணமடைந்தது. தலைமை அதிகாரி அவரது குணப்படுத்தும் அதிசயத்தை பற்றி மிகவும் ஆச்சரியமடைந்து அவர் கிறிஸ்துவ சுவிசேஷகனை காவல் நிலையத்தில் தனது சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள அனுமதித்தார். மற்ற பல அதிகாரிகள் மனம் திரும்பி இப்போது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒரே உண்மையான தேவனான இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிறார்கள். இந்த சம்பவம் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தேதியிட்ட ஹாங்காங் மற்றும் சீனா ஊழிய அறிக்கையிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. உலகின் பல உயிரினங்களுக்கு சுவிசேஷத்தின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பரிமாணங்களை ஏற்றுக்கொள்வதில் எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் மனித கண்களுக்கு புலப்படாத ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனை அவர்கள் விரும்புவதில்லை. நம் இந்திய தேசத்தில் பிசாசு சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் தேவனின் இத்தகைய அற்புதங்கள் மற்றும் அதிசயங்கள் இல்லாமல் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது கடினமாய் இருக்கிறது. ஆகவே நாம் தேவ வல்லமையோடு செயல்பட வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.